மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மறுஜென்மம் எடுக்கிறது மிதுன ராசி அப்படின்னு சொல்லி நான் பதிவில் தலைப்பு கொடுத்துருக்கிறேன். உண்மையாகவே மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த தலைப்பு மிகவும் பொருந்தும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷத்துக்கு மேலே, அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நீங்கள் மறுஜென்மந்தான் எடுக்கிறீங்க. கடந்த ஜென்மங்கள் அப்படிங்கிறது எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டு வாழவே முடியாத ஒரு சூழ்நிலையில் நமக்கான ஒரு நல்ல காலம், நமக்கான ஒரு நல்ல எதிர்காலம், நமக்கு ஒரு நல்ல நேரம் அப்படிங்கிறது கிடைக்குமா? மிகப்பெரிய துன்பங்களிலிருந்து நாம் விடுபடுவோமா? எதற்கு இந்த நரக வாழ்க்கை? இந்த நரக வாழ்க்கையிலிருந்து கூடிய சீக்கிரம் விடுபடணுமே அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு தான் நீங்கள் இதுவரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க நண்பர்களே. நம்பிக்கையின் பேரில் எவ்வளவோ இழப்பீடுகளை சந்தித்தவர்கள். யாரை நம்புறது? யாரை நம்பினாலும் இழப்பு தான். அதாவது தாயும் தகப்பனும் பிள்ளைகளை நம்பினாலும் ஒரு இழப்பீடை சந்திச்சிருப்பாங்க கடந்த காலகட்டத்தில். சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு பெற்ற தாய் தந்தைகளே எதிரிகளாக செயல்பட்டிருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா பெற்ற பிள்ளைகளே தாய் தந்தையரை கைவிட்டுட்டு போன கதையும் உண்டு. இப்படியாக ஒருவருக்கு ஒருவர் எதிரிகளாக செயல்பட்ட காலமும் சில பேருக்கு இருந்திருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதெல்லாம் ஏதோ நூற்றில் ஒரு நாலு பேருக்கு தான் ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கும். ஒரு நல்ல தாய் தகப்பன் பிள்ளைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நூற்றுக்கு நாலு பேருக்கு தான் நல்லதாக அமைஞ்சிருக்கும். பாக்கி நண்பர்கள் சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டங்கள் தான். அதாவது கணவர் ஒன்று சொன்னால் மனைவி ஒன்று சொல்லுவாங்க, மனைவி ஒன்று சொன்னால் கணவர் ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த மிதுனராசி நண்பர்கள் எப்போதுமே வாழ்க்கையில் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறத அவருடைய ஆசைகள், எதிர்பார்ப்புகள். எப்போவுமே சரியாக இருக்கணும், தவறுகள் பண்ணக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிங்காக வாழணும், விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு போகணும். யாருக்காக செய்கிறோம்? எல்லாமே நம்ம உறவுக்கு தானே செய்கிறோம், எல்லாம் நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமன் மச்சனன் உறவுகளுக்கு தானே செய்கிறோம், கூட பழகினவங்களுக்கு தானே செய்கிறோம், எல்லாருமே நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி மிதுனராசி நண்பர்கள் தன்னுடைய குடும்பத்திலும் சரி நண்பர்கள் மத்தியிலும் சரி இப்படித்தான் போயிருப்பீங்க, இப்படித்தான் இருந்திருப்பீங்க, இப்படி தான் நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்கு நேர ஆப்போசிட்டாக தான் கடந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு நடந்திருக்கும். இப்படியாக ரொம்ப மனவேதனை, மன உளைச்சல், கொடுத்த பணம் கைக்கு வராத காலகட்டம் இருக்கும். யாரையோ நம்பி நம்ம ஜாமீன் போட்டு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு வாங்கிட்டு போனவங்களுக்காக நாம் தலகவுந்து நின்னவங்க எத்தனையோ பேர் மிதுனராசி நண்பர்கள் உண்டு, நிச்சயமாக இருக்கும்.
ஏன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கையின் பேரில் நம்மளை நாமே இழந்துக்கிறது. இது என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், நம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டியதுதான். ஆனால் கண்மூடித்தனமான நம்பிக்கை அப்படிங்கிறதான் நம்மளை மிகப்பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடுது இல்லையா? அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு ஏன் வருது அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த அளவுக்கு ஒருத்தருடைய அன்பை வந்து நம்ம மதிக்கிறோம், ஒரு பாசத்தை நம்ம மதிக்கிறோம். அந்த ஒரு காரணத்தினால அந்த அன்பை கொடுத்து அன்பை அன்புக்கு ஒரு மரியாதை கொடுக்க தெரியாதவர்களெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட தான் சிக்கிக்கிட்டு நீங்கள் படாத பாடு படுறீங்க மிதுனராசி நண்பர்களே. அது மட்டும் அல்லாமல் குடும்பத்தில் வந்து தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக தேவைகளுக்கு மேலே, வருமானங்களுக்கு மேலே நம்ம கடன்களை வாங்கி செலவழித்து நம்ம குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்ச தாய் தகப்பங்கள் நிறைய பேர் மிகப்பெரிய சிரமத்தில் தான் நீங்கள் கடந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறீங்க. நிறைய பேருக்கு இஎம்ஐ கட்ட முடியாமையெல்லாம் எவ்வளவோ ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த இஎம்ஐ பிரச்சனையெல்லாம் மிதுனராசி நண்பர்களுக்கு தலை தூக்கி நிற்கும். மீண்டு வெளியில் வர்றதா போகிறதா என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் தவியாக தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படியான ஒரு பிரச்சனையிலெல்லாம் இந்த மிதுனராசி நண்பர்கள் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முக்கால்வாசி மிதுனராசி நண்பர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறக்கூடிய முதல் பிரச்சனை அப்படிங்கிறது கடன் தான் ஃபஸ்ட்டு வரும். இந்த கடன் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோ எதிர் எதிர்பார்க்காமலோ வர்றது கிடையாது. ஒரு நடுத்தரமாக வாழ்க்கையை வாழ்ந்து கழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வருமான பற்றாக்குறை இருக்கும், சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வாங்குகிற கடன் தான் தலைக்கு மேலே ஏறி நின்று நமக்கு மிகப்பெரிய அவஸ்தையை கொடுத்துருது. அந்த கடன் அப்படிங்கிறது ஒரு வட்டி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம இதெல்லாம் யாருக்காக செய்கிறோம்னா நம்மளை சார்ந்தவர்களுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறதான். ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது அளவு கடந்து வைக்கிறதுனால் வரக்கூடிய ஒரு விபரீதங்கள் தான் இது. நான் அப்படி தான் சொல்லுவேன். அப்போ விபரீதத்தை வந்து நாம தான் தேடிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்காமல் செய்கிறது அப்படிங்கிறது தான். இப்போ எதற்குமே கட்டாயம் மிதுனராசி நண்பர்கள் யோசித்துத்தான் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது நிச்சயமாக எழுதப்பட்ட விதி. நிறைய மிதுனராசி நண்பர்களுக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், இந்த கணவன் மனைவி உறவு தான் மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கும். என்ன சொன்னாலும் சில பேரை சரி பண்ணவே முடியாது. உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுத்து கூட நம்ம கணவரை திருத்திடலாம், நம்ம மனைவியை திருத்திடலாம் அப்படின்னு சொல்லி படாத பாடு பட்டிருந்தாலும் அதற்கு பலன் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கிறாது. விதிவிலக்காக ஒரு நூற்றுக்கு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கலாம். என்னுடைய மனைவி மாதிரி வராது, என்னுடைய கணவர் மாதிரி, என்னுடைய பிள்ளைகள் மாதிரி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூற்றுக்கு நாலஞ்சு பேர் வேணால் விதிவிலக்காக இருக்கலாம். பாக்கி இருக்கிற நபர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கிக்கிட்டே இருக்கும்.
நாற்பது வயசு வரைக்கும் நல்லா வாழ்ந்திருப்பாங்க. நாற்பது வயசுக்கு மேலே அங்கே என்னதான் நடக்குதுன்னே தெரியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பகையாளி மாதிரி குடும்பத்தில் எதிர்த்து எதிர்த்து நிற்பாங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுடைய தலையெழுத்தா என்னன்னு சொல்கிறதுல. ஆனால் நிறைய பேர் என் தலையெழுத்து இப்படி இருக்குது, நான் என்ன செய்கிறது, எனக்கு ஏதாவது ஒரு விமோசனம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய மிதுனராசி நண்பர்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? எதற்கும் ஒரு காலகட்டம். ஆனால் ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது மிதுனராசி நண்பர்களுக்கு அது இப்போது தான். கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மறுஜென்ம வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களை மீட்டெடுக்கக்கூடிய வாழ்க்கை. மிகப்பெரிய அதல பாதாளத்திலிருந்து நாம் தப்பிச்சு மேடேறி வந்துட்டோம்னா எப்படிங்க இருக்கும்? ஒரு மனுஷனுக்கு உயிர் போகக்கூடிய நிலைமையில் இருக்கிற ஒருத்தருக்கு உயிர் பிழைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார். அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இப்போ இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்துருச்சு. இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி பத்துக்கு போவார். குரு பகவான் ஜென்மத்துக்கு வருவார். கேது பகவான் மூன்றாம் இடத்துக்கு வருவார். ராகு பாக்கியஸ்தானத்துக்கு போவார். இது அல்லாமல் சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன் கிரகங்கள்லாம் இருக்குது இல்லையா? இப்போ இங்கே என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், ஜென்மத்தில் குரு இருந்தால் வன்மம் வைப்பார் அப்படிங்கிறது ஒரு சொல்வாக்கு இருக்குது. ஆனால் மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் ஜென்ம குருவுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. காரணம், கோச்சார குரு பகவான் ராசியில் வர்றபோது அது குருசந்திர யோகம்தான். முடிஞ்ச வரைக்கும் அதுதான் ஓரளவுக்கு நல்ல பலன் தான் கொடுக்கும். அதனால் ஜென்மத்தில் குரு வந்தால் நம்மளை வாட்டி விதைச்சிருமா? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இதுவும் யோகம்தான். அப்போ இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது நமக்கு ஐந்தாம் இடத்துல விழுகுது, ஏழாம் இடத்துல விழுகுது, பாக்கியஸ்தானத்திலையும் விழுகுது. சகல பாக்கியங்களும் அனுபவித்து வாழக்கூடிய கட்டாயத்தில் மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் இருக்கின்றீங்க. நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாடு வாழ் யோகம் நிறைய கிடைக்கும். நிறைய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மை. ஐந்தாம் இடத்துல அதிர்ஷ்டஸ்தானத்தில் ஐந்தாம் பார்வையாக விழுகின்ற பொழுது நிச்சயமாக அது சுக்கிரனுடைய வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம். மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் பிள்ளைகளாலும் பிரிந்தவர்களாலும் நமக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் மனப்பூர்வமாக கிடைக்கும். கண்டிப்பாக தெய்வத்தை வணங்கி வழிபடுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி வழிபடுங்கள். அதிகபட்சமாக மிதுனராசி நண்பர்கள் சிவபெருமானை தரிசிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம். காரணம், சிவபெருமானுடைய நட்சத்திரம் திருவாதிரை அப்படிங்கிறது மிதுனராசியில தான் இருக்கின்றது.
இயற்கையாகவே உங்களுக்கு அவர்தான் உங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வம். அவரது காலை பற்றி பிடித்து கொண்டால் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிறதான். படைச்சவருக்கு தெரியாததா இல்லையா? அந்த மாதிரி நம்மளை படைத்தவர் சிவன் என்றால் அவரை பற்றி கொண்டவர்கள் மிதுனராசி நண்பர்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்வழி உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அப்போ நீங்கள் அவர் மேலே வச்ச நம்பிக்கை தான் உங்களை மு மனப்பூர்வமாக உங்களை காப்பாற்றப்படும். முழுக்க முழுக்க நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கி வழிபட்டீங்களோ அந்த தெய்வமே உங்களை வழி நடத்தும். அந்த தெய்வம்தான் உங்களுக்கு சகல விதத்திலும் சப்போர்ட்டிங்காக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு இதற்கு முன்னாடி துரோக பாதகங்கள் செய்தவர்கள் திருந்தி வந்து ஒரு நட்புறவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் ஏழாம் இடத்தில் குருபகவானுடைய பார்வை தன் வீட்டை தானே பார்ப்பதால் தன் வீடு எப்போதுமே நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு என்னது, கணவன் மனைவி பிரிந்து சென்றவர்கள் சேரக்கூடிய அமைப்பு, உறவுகள் வலுப்பெறக்கூடிய அமைப்பில் ஒருவருக்கொருவர் அனுசரணையாக பேசாமல் போயிருந்தாலும் இனிமேல் பேசி அனுசரணையாக வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கான உறவு பலம், நண்பர்கள் பலம் அப்படிங்கிறது சப்போர்ட்டிங் நிறைய இருக்கும் நண்பர்களே. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வருது. ஏன்னா சனி பகவான் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த பத்தாம் இடத்துக்கு வருவார். ஆனால் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பகவான் ஜென்மத்துக்கு வருவார். மிக மிக அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்புகள். அதே மாதிரி பத்தில் சனி பதவி யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். ஊர் மெச்ச உலகறிய நம்ம நல்லா வாழ்வோம் அப்படிங்கிறதுக்கு இதை விட சான்று வேறு ஒன்றும் கிடையாது. இந்த சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறார் அப்படிங்கிறதா மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அந்த வகையில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவர் குரு பகவானுடைய வீடு மீன ராசியில் தான் இருக்க போகின்றார். அதாவது கால சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது வீடு நீர் ராசி. இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம், மோட்சத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம், கணவன் மனைவி உறவை பற்றி சொல்லக்கூடிய இடம். ஆக மிக மிக அற்புதமான ஒரு நல்ல இடத்தில் சனி பகவான் கர்மகாரகன் வந்து அமர்கின்ற பொழுது இந்த மிதுனராசி நண்பர்களுக்கு கர்மஸ்தானம் வலுப்பெறுகின்றது. எத்தனையோ மாற்றங்களை நாம் சந்திப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நீண்ட நாட்களாக திருமண பந்தத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல திருமண பந்தம் ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் நிச்சயமாக மேற்கொள்வீர்கள். அதாவது எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கோயில் கோயிலாக சென்று தெய்வம் தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. தீர்த்த யாத்திரை போகக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. புரியுதுங்களா? அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு தெய்வாம்சத்தை நாம் இந்த தடவை நம்ம வாங்க போகிறோம். அப்போது இந்த அடிப்படையில் தான் நமக்கு பல பிரச்சனைகள் தீரப்போகுது. ஆக நீண்ட நாட்களாக ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள், சகோதர சகோதரிக்கு நல்ல வேலை அமையும், நல்ல தொழில் வாய்ப்பு அமையும். விட்ட தொழிலை மீண்டும் எடுத்து செஞ்சு அதில் லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருப்போம். இதற்கு முன்னாடி வேலையிலிருந்த நெருக்கடியான பிரச்சனைகள் மாறி மறுபடியும் நமக்கு ஒரு ஃப்ரீயாக நம்ம செயல்பட்டு வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ தொழில் மேன்மை, வேலை வருமானம் அப்படின்றது அழகாக இருக்கும். கர்மஸ்தானம் வலுப்பெற்று விட்டது.
அவருடைய பார்வை நான்காம் இடத்தில் விழுகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை இங்கே மூன்றாம் இடத்தில் கேது பகவான். நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். இந்த மண்மனை யோகங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாக உண்டு. இடம்பெயர்வு உண்டு. எப்படின்னு கேட்டால் மூன்றாம் இடத்தில் கேது வந்தால் அதற்கான வெற்றி வாய்ப்புகளை அவர் கொடுத்து விடுவார் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ நீண்ட நாள் வழக்குகள் நமக்கு சாதகமாக முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பாதகமும் இல்லை. அதை மனப்பூர்வமாக நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான். அதாவது இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய பார்வையும் அந்த ஒன்பதாம் இடத்தில் விழுகின்ற பொழுது மிகப்பெரிய பித்ரு சாப தோஷங்களெல்லாம் விலகி நாம் நல்லா வாழ போகிறோம். அவ்வளவுதான். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல யோகத்தை பெறக்கூடிய அமைப்பில் தான் இந்த மிதுனராசி நண்பர்கள் நீங்கள் இருக்கிறீங்க. மிதுனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு இரண்டரை ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதமான நல்ல சுபபலன்களை தரக்கூடிய ஆண்டுகளாகத்தான் இருக்கும். அப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சில பேருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிற போதே கேம்பஸில் பாஸ் பண்ணி வேலைக்கு போகிற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு யோக்கியதைகள்லாம் நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்களே. அதே மாதிரி அரசு அரசு சார்ந்த துறைகளுக்காக நம்ம முயற்சி பண்ணியிருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அந்த வாய்ப்புகளும் உண்டு. அதாவது பத்தாம் இடத்துக்கு கர்மகாரகன் சனி பகவான் வந்தால் நிச்சயமாக அந்த வாய்ப்புகளெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அப்போ நிச்சயமாக நம்ம ஒரு நல்ல பதவி யோகத்தில் போய் அமர போகிறோம். அப்போது அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். வெளிநாடு தூரதேச பயணங்கள் மிதுனராசி நண்பர்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வெளிநாடு வாழ்க்கை சிறக்கும். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மிதுனராசி நண்பர்கள் சகோதர சகோதரிகளுக்கு மிகப்பெரிய மன மகிழ்வை தரக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகளெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். உங்கள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு, பிள்ளைகள்லாம் நிம்மதி இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல சந்தோஷமான செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா பார்த்துக்கிறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அனுசரணை இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை விட்டு பிரிந்து நீண்ட தூரங்களில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் அவருடைய அனுசரணை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் குருவானுடைய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் விழுகின்ற பொழுது அது புத்திரஸ்தானம். அப்போ இங்கே புத்திரர்கள் நமக்கு சப்போர்ட்டிங்காக இருப்பார்கள் அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள். குலதெய்வம் சப்போர்ட் இருக்குது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம்னா அது அதிர்ஷ்டஸ்தானம். காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் எல்லாம் மிதுனராசி நண்பர்களுக்கு கைகூடி வரும். இருந்தாலும் அந்த காதல் விவகாரத்தை பெற்றோரிடம் சொல்லி திருமணத்தை செய்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். நீங்களாக ஒரு முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நிறைய பேருடைய மிதுனராசி நண்பருடைய வாழ்க்கையில் இந்த காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது சீக்கிரமாகவே கசந்து போய் விடுகிறது சில பேருக்கு. ஆனால் இதெல்லாம் சரி செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற ஒரு பெரியோர்கள் முன்னிலை போனால் அது சரியாகும் அப்படிங்கிறது தான். ஏன்னா குரு பகவான் பெரியோர்கள் மதித்து நடக்க வேண்டும் அப்படிங்கிறதான் குரு பகவான். அப்போ நீ கட்டாயம் மதித்து அந்த சம்மதத்தை அவர்களிடம் வாங்கி பெறலாம். இப்படியாக எண்ணற்ற நல்ல விஷயங்கள் மிதுனராசி நண்பர்களுக்கு நடக்க இருப்பதால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொம்போதுக்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மறுஜென்மம் தான். மறு ஜென்மத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ போகிறோம். மிகப்பெரிய துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று நல்ல வாழ்க்கைக்காக நாம் பயணிக்க போகிறோம். அப்போ பாதையும் பயணமும் சிறப்பாக இருக்கும். இந்த பிறவி வாழ்க்கை அப்படிங்கிறதும் சிறப்பாக இருக்கும். இந்த நல்ல பலன்களையெல்லாம் நாம் அனுபவித்து வாழ்வதற்கு சுய ஜாதகமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அந்த விதத்தில் உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. தெளிவான பலனை நம்ம பார்த்துக்கலாம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.